நம்ம சோளிங்கர் பெரிய மலையை பற்றி இணையத்தில் ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிருக்குங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்குங்க, மற்றொரு பக்கம் அதிர்ச்சியாக இருக்குங்க. நம்ம சோளிங்கர் பெரிய மலையை சுற்றி எக்கச்சக்கமான மரங்கள், செடிகள், கொடிகள், இயற்கை மூலிகை இருக்கிறது அனைவருக்குமே தெரியுங்க. நம்ம பெரிய மலையை சுற்றி மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இயற்கையாக பசுமை வனமாக காட்சி அளிக்குங்க. இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே குரங்கு வசிக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயங்க. ஆனால் பலருக்கும் தெரியாத அறியாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியமலை சுற்றி உள்ள அந்த மரச்செடிகள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா மான்கள், மயில்கள், பாம்புகள், சிறு சிறு உயிரினங்கள், எக்கச்சக்கமான பறவைகள் வசிக்கிறது வந்து பலருக்கும் தெரியாத ஒரு விஷயங்க. நானும் இது வரைக்கும் பதிவு செய்யலைங்க. இப்போ எதுக்காக இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோளிங்கர் பெரிய மலையில வந்து மான்கள் உலாத்துற காட்சி வந்து இப்போ இணையத்தில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் அடுத்து பார்க்க போறீங்க. எதற்காக இந்த வீடியோ பதிவு செய்கிறேன்னா, நேற்று நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை உயிரிழந்து இருக்கிறதையும் அதோட வயிற்றுல வந்து குட்டியும் பத்தாத்துக்கு எக்கச்சக்கமான பிளாஸ்டிக் குப்பை இருக்கிறதும் வந்து எல்லாருமே நியூஸ் சேனலில் பார்த்து இருப்பீங்க. பார்க்கறதுக்கே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்க. இப்போ எதுக்காக இந்த காணொலினா, நம்ம சோளிங்கர் பெரிய மலையில் அந்த மான்கள் மேயிற இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா கீழே வந்து பிளாஸ்டிக் கவர் இருக்கிறது வந்து பதிவாயிருக்குங்க அந்த வீடியோவில். அந்த மான்கள் எங்கே மேய்ஞ்சிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம சோளிங்கர் பெரிய மலையில் படிக்கட்டு பாதையில் நடந்து செல்லும் போது ஓரத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மரஞ்செடிகள், புதர்கள் இருக்குங்க. அந்த புதரில் தான் ரெண்டு புள்ளிமான்கள், பாதுகாக்கப்பட்ட இனமான இரண்டு புள்ளிமான்கள் மேய்ஞ்சு இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மேயிற இடத்துக்கு கீழவே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர் இருக்கிறத அந்த வீடியோ எடுத்தவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம சோளிங்கரில் ஒரு மான்கள் இனம் இருக்கிறது என்பது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்க. அவ்வாறு இருக்கும்போது அதுங்கள் உணவுக்காக மேயும் போது பார்த்தீங்கன்னா குரங்குகள்லாம் என்ன பண்ணுன்னா, பிளாஸ்டிக் கவரில் உணவு இருந்துச்சுன்னா உணவு எடுத்துட்டு அந்த பிளாஸ்டிக் தூக்கி போடுங்க. ஆனால் மான்களால் அவ்வாறு செய்ய இயலாதுங்க. அதுங்க பார்த்தீங்கன்னா பசியில் என்ன பண்ணுன்னா, அந்த எதனா ஒரு பிஸ்கட் சாப்பிட்டதுல ஒரு பிஸ்கட் தூள் இருந்திருக்கும். அந்த வாசனை என்ன பண்ணுங்கன்னா அந்த கா உட்கொள்ளும் போது அந்த பிளாஸ்டிக் கவரும் அதோட வயிற்றுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், அந்த மான்கள் போகிற இடத்துக்கு கீழவே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் இருக்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. தயவு செய்து நம்ம பெரிய மலைக்கு செல்றவங்க தயவு செய்து பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து ம படிக்கட்டுலேயோ இல்லை படிக்கட்டு ஒட்டியுள்ள அந்த மரஞ்செடி இருக்கிற பகுதியிலோ தயவு செய்து போடுறதை தவிருங்க. திரும்பி திரும்பி சொல்கிறேங்க, முடிஞ்ச அளவுக்கு பெரிய மலையோட அடிவாரத்திலேயே இருக்கிற குப்பை தொட்டிகளை அந்த பிளாஸ்டிக் கவரை போடுங்க. கோவில் ஊழியர்கள் எவ்வளோ முயன்றாலும் அங்கே இருக்கிற பிளாஸ்டிக்கை வந்து அகற்றுறது என்பது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. ஏன்னா மிகப்பெரிய மலைங்க. நம்ம தான் நம்ம சோளிங்கர் மற்றும் நம்மளோட கடவுளோட சொத்தான அந்த மலையை வந்து பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த தகவலை தெரிய பண்ணுங்க. தயவு செய்து இனிமேலும் யாரும் பிளாஸ்டிக் குப்பையோ போடாதீங்க. நம்ம சோளிங்கர் பசுமை சோளிங்கரை நம்ம தான் பாதுகாக்கணும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.